ஹாய், வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ், RAASIYA SIDDHA CLINIC உரிமையாளர். நாற்பது ஆண்டு கால சர்வீஸ். பிறந்த நேரத்திலிருந்தே பாரம்பரிய வைத்திய குடும்பத்தில் பிறந்தவன் நான். எங்களுடைய தலைமுறையின்படி எங்களுடைய ஓலைச்சுவடியில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கான தீர்வுகளும் உள்ளன. லெமுரியா தேசம் என்னும் தமிழ் கண்டம் நீரில் மூழ்கி போகிறதுக்கு முன்பே ஆரம்பித்து செயல்பட்டு வந்து இந்த உலகத்திலே மக்களை காப்பாற்றி வந்தது பாரம்பரிய வைத்தியம். சுமார் ஒரு இருநூறு ஆண்டு வெள்ளையன் வந்த நேரத்தில் அதில் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து செய்து கொண்டிருந்த வைத்தியர்களிடம் இருந்து அதை வரி பிரிப்பதற்காக சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் என்று இத்தனை பிசர்களை வைத்து அப்படி பிரிக்கப்பட்டது. ஆயினும் பாரம்பரிய வைத்தியம் இன்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று தாலுகாக்களில் பிரபலமாக இருக்கிறது. அவர்களிடம்தான் மூன்று வகையான முழு வைத்தியங்களும் இருக்கின்றன. அந்த லெமுரியா தேச கண்டத்தில் என்ன இருந்தது அதுவும் இருக்கிறது. அத்தனை அப்படியே இருக்கிறது. இப்போது நாங்கள் வந்து அரசு பதிவு பெற்ற, அதாவது தமிழ்நாடு அரசு பதிவு பெற்ற கிளினிக்கை நடத்தி வருகின்றோம். அதை பதிவு வந்து சித்த மருத்துவமனை என்று தான் இருக்கிறது. பாரம்பரிய வைத்தியத்திற்கென்று பதிவில்லை. மகன்களெல்லாம் ஒன்பது வயதிலே வைத்தியர்களாக இருந்து இப்பொழுது பிஎஸ்எம்எஸ் முடித்து சித்த மருத்துவ கல்லூரியில் பட்டம் பெற்று மருத்துவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் பாரம்பரிய சித்த மருத்துவ அடிப்படையான பாரம்பரிய வைத்தியத்தை நாங்கள் செய்து வருகின்றோம், ஒரு குறையும் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா, என்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை, ஒன்றுமே இல்லாமல் இருந்த என்னுடைய கணவர் இப்பொழுது பல முறை உறவு கொள்கிறார். அப்படியெல்லாம் சில நடிகைகள் வந்து தன் குடும்பத்தில் நடப்பது போல் ஒரு பிரச்சாரம் வலைத்தளங்களிலும், வலைத்தளங்களில் தான் அதிகமாக ஓடுகிறது. இரவு நேரங்களில் அந்த டிவிகளில் ஓடும். இதை பார்த்துவிட்டு குதிரை திறன் மாத்திரை அப்படி இப்படி எல்லாம் வாங்கி ஏமாந்து போனவர்கள் யார் யார் இருக்கிறீங்களோ உங்களுக்கு குறுகிய காலத்தில் ஒரு நல்ல தீர்வை தருகிறோம் நாங்கள். இது போலி அல்ல, பாரம்பரிய வைத்திய முறைப்படி. அந்த குதிரைத்திறன் மாத்திரைகளை பற்றி முஸ்லீம் பெண் ஒருவர் வருவார். அது முஸ்லீம் பெண் அல்ல, அது ஒரு மாடலிங்கல். அவர் அப்படி போட்டுவிட்டு பேசிவிட்டு போயிடுவார். அதை நம்பி ஒன்றுமே இல்லாத பொருளுக்கு உள்ளே ஏதாவது சுக்கு மிளகு திப்பிலி பவுடர்கள் இருக்கும், அதை வாங்கி பல தொகைகள் கொடுத்து வாங்கி அப்படியும் ஒரு ஏற்கனவே பொருளே இல்லை, அப்படி இருக்கையில் இதையும் வாங்கி மன உளைச்சலுக்கு ஆளாகும் பல பேர் இருக்கிறார். பலர் இல்லை, எல்லாருமே அப்படி தான் ஏமாந்து விடுகிறார்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு செய்தியை சொல்கிறேன். என்னுடைய கிளினிக்கின் தொடர்பு எண் தொண்ணூற்றி மூணு அறுபது ஐம்பத்தாறு ஐம்பத்தி எட்டு எழுபது. வாட்ஸ்அப் எழுபத்தைந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. இதில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு எல்லா இதுவும் வந்து விளக்கமாக கூறப்படும். இருக்கட்டும். இப்போது ஆண்குறி தளர்ந்து போச்சு தான் உங்களுக்கு. ஆண்குறி தளர்ந்து சுருங்கி விட்டது, எழும்பவில்லை என்ற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கிறது. அது பல காரணங்கள் இருக்கின்றன. பல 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 சும்மா கையை தான் பயன்படுத்தினேன் அதனால் அப்படியெல்லாம் பயப்படுறது வேறு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அந்த தொய்வு ஆண்குறி எழும்பாமல் சுருங்கி இரண்டு வருடங்கள் மட்டும் ஆகியதா, அதுதான் மெயின். இப்போ அதுக்கு மேலே நீங்கள் ஓடி பிரயோஜனம் கிடையாது. ரெண்டே ரெண்டு வருஷம் ஆகினதா. அப்படி என்றால் அந்த ஆண்குறி சுருங்குவதற்கு காரணமாக இருந்த, அதாவது அதன் ஆண்குறியில் ஒரு இரத்த குழாய்களில் ஒரு சுருக்கம் ஏற்படும், தளர்ந்து போய் அந்த தளர்ச்சி, அந்த சுருக்கம் ஏற்பட்ட பின்பு போதுமான இரத்தம் உள்ளே செல்லாது. இனி நீரிழிவு நோய் போன்றவர்களுக்கு அந்த நரம்புகளில் அந்த அதே இரத்த குழாயில் வந்து சுருக்கம் இருக்காது, இந்த நீரிழிவின் சர்க்கரை கொழுப்பு அடைத்திருக்கும். இப்படி பல காரணங்களால் வந்து அது இறங்க, அது என்ன என்பதை கண்டுபிடிப்பது தான் எங்களுக்கு. அப்படி கண்டுபிடித்து மதுமேகம் என்று பாரம்பரிய வைத்தியத்தில் எழுதப்பட்டுள்ள நீரிழிவு நோய், அந்த நீரிழிவு நோய்க்கு அந்த கொழுப்பை கரைக்கும் மருந்தை கொடுப்போம். அது இல்லாமல் வீண் செலவாக விந்துவை வெளிப்படுத்தி வலுக்கட்டாயமாக கையால் அப்படி இப்படி வெளிப்படுத்தினவர்கள் என்றால் அவர்களுக்கு அந்த நரம்புக்குள்ளே இரத்தம், அந்த சுருக்கை நிமிர்த்து இரத்தத்தை கொடுக்கும் மருந்தை கொடுப்போம். சிலர் வந்து கோழி மேகம் என்று, அதாவது அவருடைய மேக வெட்டையின் காரணமாக ஒரு சூடு கொண்டு பெண்ணின் அருகே சென்றவுடனே விந்து வெளியாகிவிடும். அதுவும் விளையாத விந்து, கஞ்சி தண்ணீர் போல சடார்ன்று வெளியேறும். அது வந்து கோழி மேகம் என்ற ஒரு நோய். அந்த நோய் வந்து பாரம்பரிய வைத்தியத்தில் கோழி நோய். அதை கோழி எப்படி சாவல் கோழி பிடைக்கிட்ட போகுமோ உடனே விஷயம் முடிஞ்சிடும். அதுபோல தான் இதுவும். அதுக்கு கோழி மேகம் என்று பெயர். அதற்கு அதற்கான மருந்தை கொடுப்போம். அப்படி தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் சுமார் பதினேழு வகையான நரம்பு தே தளர்ச்சி நோய்கள் இருக்கின்றன ஆண்குறியில். அந்த பதினேழு வகைக்கும் பதினேழு வகையான மருந்துகள் சிகிச்சைகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் அதில் நிவர்த்தி பெற்று உங்களுடைய தாம்பத்திய உறவை நீங்கள் தொடரலாம். இதுக்கு மேலே ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. சும்மா யார் யாரோ தலையில் மூடிக்கிட்டும் மூடாமலும் துணிச்சலாக வந்து பேசுகிறார்கள் என்றால் தன்னுடைய கணவரும் அவளும் நடந்து கொண்டதை கண்டிப்பாக வெளியே விட மாட்டார்கள். நடிகைகள் தான் அப்படி பேசுவார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தீர்வை நாங்கள் தீர்த்து தருகிறோம். ஆனால் இரண்டே இரண்டு வருடம்தான் ஆகியிருக்க வேண்டும். நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளாலேயும் இருக்க வேண்டும். இரண்டே இரண்டு ஆண்டுகள் தான் இந்த தளர்வு ஏற்பட்டு இருந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பிரச்சனையால் உங்களுக்கு குழந்தை இல்லையா, அதுவும் கிடைக்கும். அதற்காக நீங்கள் சோதனை குழாய் மையத்துக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை, அதுவும் கிடைக்கும். அந்த நரம்புகள் திறந்து உங்களுக்கு எல்லாமே கிளியராக விந்து, அதாவது கட்டியான விந்து, அந்த விந்துவே நின்று வெளியே வரும். அப்படிப்பட்ட மருந்துகளெல்லாம் சிகிச்சைகளும் பாரம்பரிய வைத்தியத்தில் இருக்கிறது. இது வந்து நம்முடைய ஆதி காலத்தில் போகர், அகத்தியர் போன்ற முனிவர்கள், அவர்களை இன்று சித்தர்கள் என்று சொல்லி கேவலப்படுத்துகிறார்கள். சித்தர்கள் என்பவர்கள் சிவனடியார்கள். அதை புதுசாக ஒரு மாடலில் கொண்டு வந்து அரசியல் ரீதிக்காக அப்படியே ஒரு மத வெறிக்காக அப்படியே சொல்லி கொண்டு போகிறார்கள். போகர், அகத்தியர் போன்ற பதினெட்டு முனிவர்களும் எழுதி வைத்தது தான். அந்த ஏடுகள் வந்து இருக்க வேண்டிய ஒன்று தான் இருக்கே தவிர புத்தகமாக வெளிவரவில்லை. ஓலைச்சுவடிகளாகவும் வந்தால் அது வந்து கூடிப்போனால் அதிகபட்சம் வந்து ஒரு இருபத்தைந்து வருடங்கள் தான் ஓலைச்சுவடிகள் இருக்கும். அடுத்து உடைந்து அப்பளம் பொடிந்த போல் பொடிந்து போய்விடும். அப்போ அதே வம்சாவளியில் இருந்து எழுதி வந்த குடும்பங்கள் அவர்களுடைய கைப்பிரதிகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்டது தலைமுறை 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 இருப்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மூன்று தாலுகாக்களில், அதாவது விளவங்கோடு, கிள்ளியூர், பத்மநாபபுரம், இந்த மூன்று தாலுகாக்களில் மட்டுமே இருக்கிறார்கள். அதுலேயும் நிறைய பேர் மறந்து ஒரு பதினைந்து குடும்பம் தான் இருக்கிறது. அந்த பதினைந்து குடும்பக்காரர்கிட்ட இவ்வளவு வித்தையும் இருக்கிறது, எங்களிடமும் இருக்கிறது. அதனால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்தி இருந்தால் நீங்கள் பேசி பார்த்து திருப்தி இருந்தால் நீங்கள் இந்த மருந்துகளை எடுத்து குணப்படலாம். என்னுடைய clinic Rasiya Siddha clinic, Paramanandapuram, Karungal, Kanyakumari district, Tamil Nadu, south India. நான் இலங்கையெல்லாம் டூர் போவேன், சுற்றிக்கிட்டு வருவேன். இப்பொழுதும் கிளம்ப போகிறேன். இப்பொழுது நாகப்பட்டினத்தில் தான் இருக்கிறேன். நாளை கப்பல் இலங்கை செல்கிறேன். அங்கே இலங்கை வானொலி மற்றும் தொலைக்காட்சிகள் எல்லாம் பேசுவேன். முடிந்தால் நீங்களும் கேட்டு அதில் பயன்பெறலாம். நன்றி. என்னுடைய நண்பர் நான் தொலைபேசி எண் தொண்ணூற்றி மூணு அறுபது ஐம்பத்தாறு ஐம்பத்தி எட்டு எழுபது. வாட்ஸ்அப் எண் எழுபத்தைந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன்ராஜ்.